உதயநிதி ஸ்டாலினுக்கு டிரக் உதயநிதி ஸ்டாலின் நாங்க நாளையில இருந்து கூப்பிடுறோம். அவர் ஓகே வர சொல்லுங்க, களத்துக்கு நாங்கள் தயார், மரியாதைக்காக அமைதியாக இருக்கின்றோம். இன்னொருக்கா நாளை காலையில இருபத்தி ஒன்பது பைசான்னு சொல்ல சொல்லுங்க, நாங்க டிரக் உதயநிதி ஸ்டாலின் தொண்டர்கள் சொல்லுவாங்க.
சென்னையில உதயநிதி ஒரு பிரச்சாரத்தின் போது ஆளுநரை பார்த்து பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக்.
ஆனா இன்னைக்கு தமிழகத்துல குறிப்பாக இந்த டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ், யாரெல்லாம் தந்தை பெயர் தாத்தா பெயரை பற்றி வந்தாங்களோ அவங்க எல்லாம் எவ்வளவு கொச்சையாக பேசுவதுன்னு அவர்களுக்குள்ளேயே ஒரு போட்டி நடக்குது. அதுல இந்திய அளவுல கொச்சையாக பேசுவதிலே முதன்மையாக ஒருத்தர் வர்றாருன்னா உதயநிதி ஸ்டாலின். அருவருக்கத்தக்க வகையில பெண்களை பற்றி, தாய்மார்களை பற்றி, சகோதரிகளை பற்றி தொடர்ந்து பேசிக் கொண்டு வருகின்றார். அவர் ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஸோட இரவு உட்கார்ந்து அவர் வழக்கமாக இருக்கக்கூடிய நான்கு நண்பர்களோடு ஒரு அறைக்குள் உட்கார்ந்து பேசுவதை எல்லாம் உதயநிதி ஸ்டாலின் வெளியே வந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு தமிழக மக்கள் தகுந்த பதிலடி கொடுப்பாங்க.
பிரச்சாரத்தின் போதெல்லாம் இப்ப புதுசா ஒரு பேர் வச்சிருக்காரு, இருபத்தி ஒன்பது பைசா மோடின்னு பேர் சொல்லி கூப்பிடாதீங்க.
அப்ப உதயநிதி ஸ்டாலின் பேர் என்ன தெரியுமா? பியரு, டாஸ்மாக்கு, சாராயம். இதான் உதயநிதி ஸ்டாலின் பேர். அவர் ட்ரக் ட்ரக் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவோமா, இல்ல டாஸ்மார்க் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவோமா, இல்ல பியர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவோமா? அவர் அது நான் சொல்ல மாட்டேன், அது தப்பா போயிடும். அப்புறம் நாங்களா சொன்னோம்னா தொண்டர்கள் வேற பேர் சொல்றாங்க. அப்ப உதயநிதி ஸ்டாலினுக்கு டிரக் உதயநிதி ஸ்டாலின் நாங்க நாளையில இருந்து கூப்பிடுறோம். அவர் ஓகே வர சொல்லுங்க, களத்துக்கு நாங்கள் தயார், மரியாதைக்காக அமைதியாக இருக்கின்றோம். இன்னொருக்கா நாளை காலையில இருபத்தி ஒன்பது பைசான்னு சொல்ல சொல்லுங்க, நாங்க டிரக் உதயநிதி ஸ்டாலின் தொண்டர்கள் சொல்லுவாங்க. பல பேர் இருக்கு, கண்டிப்பா அதை பயன்படுத்துவோம். அதனால மரியாதையை கொடுத்து ஒரு மரியாதையை வாங்கிக்கணும்.
சார், வெள்ள நிவாரண நிதி மத்திய அரசு சரியானபடி வழங்காததுனால இன்னைக்கு சிஎம் வந்து சுப்ரீம் கோர்ட்ல தாக்கல் பண்ணியிருக்காரு மனு, எங்களுக்கு முறையா நிதி வரல அப்படின்னு சொல்லி நேற்று திருச்சி மாநாட்டில் இதை பேசியிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
கச்சத்தீவுக்கு திமுக என்ன சொல்லுச்சு? எலெக்ஷன் நேரத்துல பிஜேபி டிராமா பண்றாங்கன்னு. அதையே திரும்ப திமுக சொல்ற, எலெக்ஷன் நேரத்துல நீங்க டிராமா பண்றீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? ரெண்டுக்கு ஒரே நியாயம் தானே.
கச்சத்தீவு வந்துட்டு நீங்க ரெண்டு வருஷமா இப்ப ரெண்டு வருஷத்துல வந்தாலும் மீட்டுருவேன் அப்படின்ற மாதிரி கூட பிரஸ் மீட்ல சொன்னீங்க. பட்
அண்ணா அப்படி ரெண்டு வருஷம் எல்லாம் சொல்ல, நாங்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமாக அண்ணன் பொன்னார் அவர்கள் தலைமையில ஒரு குழு சென்று கச்சத்தீவு திரும்ப இந்தியாவிற்கு வர வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கின்றோம். அதான் எங்களுடைய அதிகாரப்பூர்வமான எங்களுடைய ஸ்டேட்மெண்ட் அண்ணா. ஏன்னா பொன்னார் அண்ணன் அந்த பகுதியை சார்ந்தவங்க, மீனவர்கள் எல்லாம் பேசினாங்க, நீண்ட அனு அரசியல் அனுபவம் இருக்கக்கூடிய தலைவர். அவர்கள் தலைமையில அந்த குழு, முருகன்ஜி இருந்தாங்க, ராஜாண்ணன் இருந்தாங்க, எல்லோரும் சேர்ந்து வானதி அக்கா எடுத்து இதை ஜெய்சங்கர் ஐயாட்ட கொடுத்திருக்காங்க. இது எங்களுடைய அதிகாரப்பூர்வமான ஸ்டாண்டர்ட். எப்படி எடுக்க போறோம், எப்ப எடுக்க போறோம், அதற்கு ஜெய்சங்கர் அவங்க சொல்லியிருக்காங்க, all options are on the table, எல்லா விதமான வழிமுறைகளையும் நாங்க பார்க்க ஆரம்பிக்கிறோம், அதுவரை பொறுமையாக இருப்போம்.
இலங்கையோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறோமா இப்போ?
அண்ணா எனக்கு தெரியாதுங்க அண்ணே. ஏன்னா நாங்க நாங்க பார்ட்டி ஆட்கள், நாங்க கவர்மெண்ட் ஆட்கள் இல்ல. அதனால இது கவர்மெண்ட் கிட்ட கேட்க வேண்டிய விஷயங்க. நாங்க பார்ட்டி இல்லைன்னு சொன்னா தவறா போயிருங்கண்ணே.
மத்திய தேர்தல் பார்வையாளர் மேட்டுப்பாளையத்துல பறக்கும் படையை அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ பறக்கும் படை எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. இது மாதிரி எல்லா இதுலையும் அதிகரிக்கணுமா? அது உங்க கருத்து. பறக்கும் படைகள் ஏன்னா பணப்புழக்கத்தை தடுக்க.
ஆனா கண்டிப்பா அதிகரிக்கணும். பறக்கும் படை எல்லா இடத்துலயும் அதிகம் இல்லைன்னா மாற்று கருத்துங்க அண்ணே. பாருங்க, திமுக காரங்க போய் எப்படி பிரச்சாரம் பண்றாங்க கோயம்புத்தூருக்குள்ள. அவங்க பாவம் எலெக்ஷன் கமிஷன் அவங்க ஒரு கேமராவை உள்ள வச்சிருக்கிறாங்க அந்த ரூமுக்குள்ள. எல்லாம் கரெக்டா உட்காந்து வேலை பாக்குறாங்களா, கரெக்டா வர்றாங்களா? திமுக காரங்க போய் என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து பணம் வாங்கிட்டு ஓட்டு போடலினா அந்த கேமரா என் கண்ட்ரோல் ரூம் அறிவாலயத்துல நாங்க பாத்துருவோம், யாரு வந்தீங்க யாரு வரமாட்டீங்க, எப்படி எல்லாம் திருப்புறானுங்க பாருங்க. ஒரு அரசு அரசு இயந்திரத்திற்காக எலெக்ஷன் கமிஷன் ஒரு கேமராவை அவர்கள் அந்த வாக்குச்சாவடிக்குள்ள வச்சு எலெக்ஷன் கமிஷன் கண்காணிக்கிறாங்க. யாராச்சும் கள்ள ஓட்டு போடுறாங்களா, எல்லா அதிகாரிகள்லாம் ஒழுங்கா உட்கார்ந்துருக்காங்களா? திமுக காரங்க திண்ணை பிரச்சாரம் நேற்று கோயம்புத்தூர்ல பண்ணிட்டு இருக்காங்க. பணம் வாங்கிட்டு யாரும் ஓட்டு போடலினா அந்த கேமராவை பார்த்து நாங்க கண்டுபிடிச்சிருவோம், அறிவாலயத்துல ஃபீடு இருக்கிறது, இப்படித்தானே அவனுக்கு பரப்புரை இருக்கு. நீங்க முப்பத்தி மூன்று மாசமா என்ன பண்ணீங்கன்னு சொல்லாம கேமரா வச்சு ஆளை கண்டுபிடிப்பேன்னு பேசிட்டு இருக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி இருபத்தி ஏழுல இந்த கச்சத்தீவு விவகாரம் தொடர்பா ஒரு கடிதம் எழுதணும், அதை பத்தி பாஜகவினர் பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லி முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் சொல்லியிருக்காரு. ஆனா இப்ப இந்த விவகாரத்தை வந்து ப்ராப்பரா சென்சிட்டிவா ஹேண்டில் பண்ணலைன்னா அங்க இருக்கிற தமிழர்களுக்கு பிரச்சனை வருங்கிறத ஒரு முன்னெச்சரிக்கை எதுவுமே இல்லாம இதை இந்த விவகாரத்தை கையில் எடுத்து வேற சில சிக்கல்களை கொண்டு வந்து விடுவாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு ப சிதம்பரம் சொல்லியிருக்காரு.
யாருங்கண்ணா இது சென்சிட்டிவா தானே ஹேண்டில் பண்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல இன்சென்சிட்டிவா ஹேண்டில் பண்ணது யாரு? இவரு, இவங்க கட்சி அம்மையார் இந்திரா காந்தி. அன்னைக்கு இன்சென்சிட்டிவா ஹேண்டில் பண்ணிட்டு இன்னைக்கு சென்சிட்டிவ் பத்தி காங்கிரஸ் பேசுவதற்கு எந்தவித அடிப்படை தார்மீக உரிமை இல்லை என்பது எங்களுடைய கருத்து.